உன் மனதை கீறி விதை போடு, மரமாகும். அவமானம், படுதோல்வி எல்லாமே உரமாகும். தோல்வி இன்றி வரலாறா? துக்கமில்லை ஒரு முடிவிருந்தால், அது தெளிவிருந்தால் அந்த வானம்
என் தோழா. வசமாகும். மனமே, ஓ மனமே, நீ மாறிவிடு.
அலையோ அது பழியோ மோதிவிடு.
டேய் டில்லி, கேட்டுக்கடா. நம்மளை மாதிரி கலைஞருக்கு தான் இந்த பாட்டு.
உள்ளம் என்று எப்போதும் உடைந்து போகக்கூடாது. என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது.
தோணக்கூடாதுடா.
எந்த மனித நெஞ்சுக்குள் காயமில்லை சொல்லுங்கள்?
யாருக்கு தான்டா காயம் இல்லை? யாருக்கு தான் வலி இல்லை?
போகும் மாயங்கள்.
மறைஞ்சு போயிடும், மாயமாக மறைஞ்சு போயிடும்.
தாங்கும் கற்கள் தானே மண் மீது நிலையாகும்.
டில்லி, முயற்சி பண்ணு.
வலி தாங்கும் உள்ளம் தானே நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம்?
யாருக்குடா இல்லை?
கண்ணில் என்ன நீரோட்டம்?
எல்லாருக்கும் இருக்கு.
கனவு கண்டால் அது தினம் உயர்ந்தால் ஒரு நாளில் நிஜமாகும்.
சத்தியமாக நிஜமாகும் நம்ம கனவு.
ஓ
மனமே மாறிவிடு.
இந்த பாட்டு எனக்கு ரொம்ப
மலேசியாவில் தம்பி ஜெய் பாடி அமைச்சிருக்கான். ஓவியன் ஜெயக்குமார் ரொம்ப போராடிக்கிட்டு வரான்.
கேட்டுட்டே இருந்தேன் ஜேர்னில. ரொம்ப
இன்னைக்கு ஒரு நல்ல வேலையில் இருக்கான் பொறுப்பாக. அவன் அனுப்புனான். டில்லி, ஒரு டம்ளர் வெந்நீர் குடுறா. தைரியமா இருடா, முயற்சி பண்ணு. ஜமாய்க்கிறோம், ஜமாய்க்கிறோம். ஏ, பக்கத்து ரூமில் யாரும் இல்லைல்ல? ஓனர் வந்துட்டு போகிறார். வெந்நீர் குடுறா.